இப்ப திமுக ஆட்சி வந்ததுல இருந்து தொடர்ந்து இந்த நிகழ்வு நடக்குது. அது நடந்து முடிஞ்சு 2 நாள் ஆகல, அதுக்குள்ள ஒரு பட்டு புடவை வியாபாரி அதே திருத்தணி காவல் இது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல அவரையும் சிறுவர்கள் வந்து அடிச்சு குத்தி தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் வருது. இது எல்லாமே ஒரு வார காலத்துல நடந்ததுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். திருப்பூர்ல ஒரு கோவில் திருவிழா, அந்த கோவில் திருவிழால கிட்டத்தட்ட 500-1000 பேர் வந்து வரிசையில சுவாமி தரிசனத்துக்கு நின்னுகிட்டு இருக்காங்க. அங்க ஏற்கனவே போலீஸ் பந்தோபஸ்து மக்களுக்காகவும் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிற இடத்துல ஒரு போதையில ஒரு வாலிபர் என்ன பண்ணியிருக்காரு, ஹெட் கான்ஸ்டபிள் அவரை வந்து கத்திய வச்சு மிரட்டி அடிக்க ஓடி இருக்காரு. மற்ற காவலர்கள்லாம் போய் அவரை காப்பாத்த நினைச்சிருக்காங்க. காக்கி சட்டை போட்டதுக்கே அர்த்தம் இல்லாம இருக்கு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்களே, காவல்துறையில உள்ளவங்களே ஒரு ரவுடி போய் ரோட்ல வெட்ட வெளிச்சத்துல பக்கத்திலேயே மக்கள் வந்து ஒரு 20 அடியிலேயே மக்கள் வந்து வரிசையா நிக்கிறாங்க. அந்த இடத்துல இது நடக்குது. இதுக்கு இந்த காவல்துறைக்கு வந்து பொறுப்பேற்று நடத்திக்கிட்டு இருக்கிறது யாரு? முதலமைச்சர். முதலமைச்சர் வாயே திறக்க மாட்டேங்கிறார், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறார். அது வந்து காவல் அதிகாரிகளுக்கு என்ன இவர் பேசுறாரு, என்ன செய்யறாருங்கிறதே தெரியல. காவல்துறை அம்மா இருக்கும்போது எப்படி இருந்தது, இதே தமிழ்நாட்டு காவல்துறைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்ப நடக்கல, இப்ப நடக்குது. அப்ப நிர்வாகம் செய்ய தெரியல அப்படிங்கிறத இது காட்டு. அதே ஸ்ட்ரென்த் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதுல எந்த குறையும் இல்லை. அப்ப அம்மா இருந்தப்ப எப்படி எத்தனை பேர் வேலை செஞ்சாங்களோ அவங்க தான் இருக்காங்க எப்பயும். ஆனா இவங்களால அதை செய்ய முடியல. அதாவது ரவுடிசத்தை குறைக்க முடியல. கேட்டா என்ன சொல்றாங்க, 1000 பேரை சுத்தி வளைச்சிருக்கோங்கிறாங்க, அதுங்கிறாங்க. பட்ட பகல்லே இது நடக்குது. இதை யாருகிட்ட போய் சொல்றது? மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும். இந்த தேர்தல்ல மக்கள் வந்து சரியான பாடத்தை திமுகவுக்கு புகுத்தினால்தான் தமிழ்நாடு ஏதாவது வளர்ச்சி பக்கம் நோக்கி பார்க்க முடியும். தமிழ்நாட்டுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும்.